Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை நாற்பத்தி ஏழு. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறவரே உமக்கு நன்றி. ரட்சிப்பின் தேவனே உமக்கு நன்றி. மகிமையின் தேவனே உமக்கு நன்றி. சேனைகளின் கர்த்தரே உமக்கு நன்றி. நல்லவரும் உத்தமமாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி. என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவரே உமக்கு நன்றி. என் ஜீவனின் பெலனானவரே உமக்கு நன்றி. நான் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்பவரே உமக்கு நன்றி. தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பவரே உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிற நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, கடந்த மாதம் முழுவதும் எங்களை அற்புதமாக பாதுகாத்து வழிநடத்தினீர் ஆண்டவரே. அந்த நாட்களில் கூட நாங்கள் அப்பா கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக ஆயத்தமாயிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது என்று அன்னை மரியாளோட வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை கேட்கும்போது நம்மளோட உள்ளத்துல எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கணும். அன்னை மரியாளே சொல்றாங்க, ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது. பேருவகைனா எவ்வளவு ஒரு ஆனந்தம் தெரியுங்களா? ஆண்டவரிடத்துல நம்மளோட நம் உள்ளத்தை நாம் புதுப்பித்து கொள்ளும்போது நம்முடைய உள்ளம் அவ்வளவு பிரகாசமான மகிழ்ச்சியா இருக்குமா, சொல்ல முடியாத அளவு. ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை பார்க்கும்போது அந்த தாய் பட்ட வேதனை எல்லாம் மறந்து எவ்வளவோ வழியில துடி துடித்து ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பாள். ஆனால் அது எல்லாம் மறந்து அந்த ஒரு நிமிடம் அந்த பிள்ளையை பார்க்கும்போது எல்லா கவலை வலிகள் எல்லாமே மறந்து உள்ள முழுவதும் உடல் முழுவதும் உச்சந்தலைந்து உள்ள கால் முழுவதும் மகிழ்ச்சி மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். அதே போல ஆண்டவரை நினைக்கும் போது அன்னை மரியாளோட உள்ளம் அப்படிதான் இருந்ததாம். அவரை நினைக்கும் போதே, நினைச்சாலே, ஆண்டவரை நினைக்கும் போதே அவருடைய உள்ள மகிழ்ச்சியா இருக்கா. அப்ப நம்ம ஆண்டவருடைய ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், நம்ம உள்ள எப்படி இருக்கணும், இதை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு மகிழ்ச்சி உள்ள உள்ளமாக நம்முடைய உள்ளத்தை இந்த நாளில் மாற்ற வேண்டுமாய் ஆண்டவரிடத்துல கெஞ்சி ஜெபிப்போம். ஆண்டவரிடத்துல மன்றாடுவோம். எனது உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்கப்பான்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒரு நாளும் கேட்போம். இந்த இரவு பொழுது ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு இல்லத்திலும் இந்த இறைவன் கிறிஸ்து பிறக்க இருக்கிறார். இல்லத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இந்த இரவு பொழுது பிறக்க இருக்கிறார். அவரை எதிர்கொள்ள நம்முடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் தூய்மைப்படுத்தி கொள்ள இந்த இரவு பொழுது நம்ம ஆயத்தமாய் இருப்போம்.
ஆண்டவருக்காக நம் மனக்கதவை திறந்து ஆயத்தமாயிருப்போம். அவரிடம் நம் உள்ளத்துல வருவதற்காய் நாம் இந்த நாளை விழித்திருந்து செபிப்போம். ஆண்டவர் சொல்கிறார், விழித்திருந்து செபியுங்கள் சொல்லியிருக்காரு. சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து செபியுங்க. அந்த இரவு பொழுது ஆண்டவரோடு நம்ம ஜெபிக்கும் போது காலை பொழுது மகிழ்ச்சி நாளாக, அமைதி நாளாக, ஆசீர்வாத நாளாக ஆண்டவர் உங்களுக்கு தரப்போறதற்காக இந்த நாளில் கூட நன்றி சொல்லுவோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நம்முடைய நாம் எங்களை ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.